உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைக்கும் எதிர்க்கட்சிகளின் பேச்சுக்கள் தோல்வி, தேசிய மக்கள் சக்திக்கு வாய்ப்பாக அமையலாம் என சுட்டிக்காட்டு என்பதாக தினக்குரல் பத்திரிகை பிரதான தலைப்பிடுகிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் யாருக்கும் தெளிவான பெரும்பான்மை கிடைக்காத மன்றங்களில் அதிகாரத்தை நிலைநாட்ட எதிர்க்கட்சிகள் மேற்கொண்ட பேச்சுவார்த்தைகளில் பெரும்பாலானவை தோல்வி அடைந்து வருவதாக தெரிவிக்கப்படும் நிலையில் இது தேசிய மக்கள் சக்திக்கு வாய்ப்பாக அமையலாம் என தெரிவிக்கப்படுகிறது. எனவே ரணில் விக்ரமசிங்க ஒருபுறம் பேச்சுவார்த்தை நடத்தினார், அது தோல்வியடைந்திருக்கிறது. ஒருபுறம் இப்போது ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் பேச்சுவார்த்தை முன்னெடுத்து வருகிறார். எனவே அந்த பேச்சுவார்த்தையும் இப்போது இணங்கும் அல்லது இணக்கம் இல்லை என்ற அடிப்படையில் இரண்டு நிலைப்பாடாக இருப்பதாக சுட்டிக்காட்டப்படுகிறது. எனவே இந்த பேச்சுவார்த்தைகள் ஆங்காங்கே இப்போ sri lanka பொதுஜன பெரமுன ஒரு பக்கம் சாகர காரியவசம் நேற்று தினம் கூறியிருக்கின்றார், ஐக்கிய மக்கள் சக்திக்கு தனியான ஒரு வேட்பாளரை கொழும்பு மாநகர சபைக்கு மேயர் வேட்பாளர் நிறுத்துவதற்கான வாய்ப்பு கிடையாது. காரணம் அவர்களுக்கு அந்த அதிகாரம் மக்கள் வழங்கவில்லை. எனவே கூட்டாக இணைந்து ஒரு பொதுவாக தீர்மானத்தின் அடிப்படையில் எல்லோரும் இணங்குகின்ற ஒரு நபரை தெரிவு செய்ய வேண்டும் என்று அவர்கள் கூறுகிறார்கள். எனவே இப்போது அதிபி பெரேரா அவர்கள் கூறுகின்ற விடயம், நாங்கள் ஒரு அரசியல் கூட்டை உருவாக்க முயற்சிக்கவில்லை, நாங்கள் இந்த உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பதற்கான ஒரு முயற்சிக்கான ஒத்துழைப்பு வழங்கப் போகிறோமே தவிர ஒரு அரசியல் கூட்டை நாங்கள் உருவாக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதாக கூறுகிறார்கள். எனவே இவ்வாறு பலவேறு கருத்துக்கள் இருக்கிறது. ஆனால் எதிர்க்கட்சிகள் இவ்வாறு குழம்பி போயிருக்கிற நிலையில் அது அரசுக்கு சாதகமாகவே என்பதாகத்தான் இன்றைய அந்த செய்தி இடம்பெற்றிருப்பதை காணலாம். அதே போல் இன்றைய தினக்குரல் பத்திரிகையில் எதிர்க்கட்சிகளிடையே பிளவு, கொழும்பு மாநகர சபை கை நழுவி போகலாம் என்பதாக இன்றைய தினக்குரல் பத்திரிகை ஒரு செய்தி தருகிறது. கொழும்பு மாநகர சபையில் பெரும்பான்மையை பெற்றுக் கொள்வது தொடர்பாக எதிர்க்கட்சிகளிடையே இணக்கப்பாடு எட்டப்படாத நிலையில் தேசிய மக்கள் சக்தி இலகுவாக ஆட்சியை கைப்பற்றும் என நிலை உருவாகி இருக்கிறது. இந்த ஆண்டு இடம்பெற உள்ளாட்சி மன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி நாற்பத்தி எட்டு ஆசனங்களை மாத்திரமே கொழும்பு மாநகர சபையில் வென்றிருக்கிறது என்பதும் இங்கே முக்கியமாக நாங்கள் சுட்டிக்காட்டிருக்கிறது. அதே போல ஐக்கிய மக்கள் சக்திக்கு இருபத்தி ஒன்பது ஆசனங்கள் கிடைக்கப்பெற்ற போதும் மேயர் வேட்பாளராக போட்டியிட்டவர் தனது வட்டாரத்தில் தோல்வி அடைந்திருந்தார். ஐக்கிய தேசிய கட்சிக்கு பதிமூன்று ஆசனங்கள், இவருக்கு மேலதிகமாக sri lanka பொதுஜன பெரமுன ஐந்து, sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் நான்கு, சுயேட்சை குழுக்கள் மூன்று, மூன்றுக்கு மூன்று, அதே போல ஆசனங்களும் சர்வஜன பலயவுக்கு இரண்டு ஆசனங்கள், சுயேட்சை குழுக்களின் நான்குக்கு மற்றும் ஐந்து ஆகியவற்றுக்கு இதில் இரண்டு ஆசனங்கள் என்று இப்போது ஆசனங்கள் இழுத்தடித்து நிற்கிறது. எனவே சுயேட்சை குழுக்கள் இப்போது அவர்கள் தனியாக அல்லது ஆதரவளிக்காமல் இருக்க தீர்மானித்த நிலையில் இப்போது ஐக்கிய மக்கள் சக்திக்கு வேட்பாளர் நிறுத்தி எதிர்க்கட்சிகள் ஒன்று சேர்த்ததனை ஆதரவு திரட்டுகின்ற விடயத்தில் பிரச்சனை எழுந்திருப்பதாக சொல்லி சொல்லப்படுகிறது.